ஹை ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியர் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி வந்தாலே வந்து கிளாஸு மாசு எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியுங்க. அந்த மாதிரி தான் வந்து அன்னபூர்ணி வந்த உடனே வந்து எல்லாருக்குமே வந்து கதி கலங்குது அந்த வீட்டில். ஈவன் மல்லி, மனோகர், விஜய் எல்லாருக்குமே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயமான ஒரு பயம் கலந்த ஒரு இது வந்து இருக்குதுங்க அந்த வீட்டில். சரி ஓகே அன்னபூர்ணி நீங்கள் வந்தது வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். ஆனால் வந்த கையோட வந்து என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரியுதா? சூப்பர், எல்லா விஷயத்தையும் வந்து வந்த உடனே இந்த ஃபிங்கர் டிப்பில் வந்து எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சிருங்க. அது எப்படி தான் வந்து உங்களால் மட்டும் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒன்றும் புரியல. சரி ஓகே, வந்ததை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனோகரும் மல்லியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ரேணுகா வந்து கண்டிப்பாக வந்து நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது. அவளுக்கு வந்து எப்படி வந்து பிரியாணி பில் வந்து கிடைச்சிருக்கும், அதுக்கப்புறம் அந்த இது எல்லாம் லொட்டு லொசுக்கு அவள் வந்து யார் கூடயும் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கா, தெரியாத மனுஷங்க கூட வந்து பேசவே வந்து மாட்டா. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா வந்து அவங்க கூடயே வந்து வரா. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து என்னால் வந்து நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றது வந்து எனக்கே வந்து நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் மனோகரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து காது கொடுத்து வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து கேட்டுறாங்க, என்னது இப்படியா, உடனே இப்போ வந்து விஜய் மாப்பிள்ளை கிட்ட வந்து சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளை விஜய் மாப்பிள்ளை எங்கே தம்பி இருக்கீங்க, வாங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. என்னடா இது ஒரே ஒரு கூச்சலாக இருக்கே, என்ன இது அன்னபூர்ணி அம்மா வந்து நம்மளை வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க, ஒருவேளை வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா இல்லை என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காரு நம்ம விஜய் இருந்துட்டு. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து ஒரு விஷயம் வந்து காக வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. என்னம்மா என்ன கூப்பிட்டுட்டே இருந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம மல்லியும் மனோகரம் இருந்துட்டு ஐயோ வேணாம் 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 உடனே வந்து சொல்லி சொல்லிடாதீங்க, நாங்கள் இப்படி வந்து பிளான் போட்டு வச்சுருக்கோம், அதை வந்து பண்ணி வச்சுருக்கோம், உடனே அவர் வந்து என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்லி சொன்ன மாதிரி தான் அது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து தெரிய வந்துச்சு. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனோகர் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, இல்லை வேணாம் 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 அன்னபூர்ணியம்மா இப்போ வந்து சொல்லாதீங்க சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா வந்து மல்லிக்கு தான் வந்து பிரச்சனையாக வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னதுனால கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தை வந்து கொடுத்துட்டு கண்டிப்பாக வந்து நான் சொல்லி ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு வாங்க மாப்பிள்ள வாங்க, உங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், உங்களுக்கு கிட்ட வந்து ஒன்று ஒன்று சொல்லணும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா என்ன சொல்லணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயும் வந்து கேட்க உடனே வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு உங்களுக்காக வந்து திருநீர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கோயில் பிரசாதம் வந்து கொண்டு வந்திருக்கேன், அதை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கோயில் பிரசாதத்தை வந்து கொடுக்குறாங்க. என்னடா இது ச கடைசியில் வந்து சப்பியாக வந்து முடிஞ்சு போச்சு. அன்னபூர்ணி அம்மா வந்து அந்த இடத்துல வந்து எல்லா உண்மையும் வந்து போட்டு உடைப்பாங்க, கக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, ஆனால் மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து வேறு மாதிரி வந்து பண்ணி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. சரி ஓகே, விஜய்க்கு வந்து தெரிய வந்தாலுமே வந்து விஜய் வந்து கேர்லெஸ்ஸாக தான் வந்து இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து புரிய வருது. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, அந்த கேர்லெஸ் வந்து நம்ம வந்து எதுக்குமே வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. விஜய்க்கான தெரிய வந்ததுன்னா என்ன முடிவெடுப்பார்? ஒருவேளை வந்து அவரும் வந்து இந்த சோதனையை வந்து பண்ணுவாரா, இல்லை வந்து அவ உண்மையான ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரையும் வந்து சைலண்ட் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் கதிரேசன் கிட்ட வந்து சொல்லி சொல்ல வந்தால் அவள் வந்து என் பொண்ணு ரேணுகாவே இல்லைனாலும் பரவாயில்ல, என் பொண்ணு மாதிரி இருக்கா, நான் அவளை வந்து என் பொண்ணாக தான் வந்து ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசனும் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து சொல்லி சொல்ல போகிறாரு. ஆனால் இன்னொரு பக்கத்தில் வந்து கதிரேசனுக்கு வந்து என்ன போயிட்டுருக்கு, அவருடைய சொத்தை எல்லாத்தையுமே வந்து ஆட்டியை போட்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த ரகுவும் வந்து பிளான் போட்டுட்ருக்காரு, எப்படியாச்சும் வந்து விஜய்க்கும் கதிரேசனுக்கும் இணைக்கிற பாலம் வந்து நீ தான், அந்த பாலத்தை வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து உன்னை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன், உன்னால தான் வந்து எல்லாமே வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியும். ஸோ அதனால் நீ வந்து எது காரணத்தை கொண்டும் வந்து அவங்கக்கிட்ட வந்து மாட்டிக்காத அப்படின்ற மாதிரி வந்து நம்ம யார் ரகு வந்து சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. சரி ஓகே, அவங்கக்கிட்ட வந்து நீ வந்து மாட்டிக்கல, எல்லாருமே வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அன்னபூர்ணி அம்மா வந்து வந்துட்டாங்க, அன்னபூர்ணி அம்மாவுக்கும் விஷயம் வந்து தெரிய வந்துருச்சு, அவள் வந்து நடிக்கிறா அப்படி இப்படி பண்ணுறா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து தெரிய வந்துருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுவார் நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் நானே ஒரு கேடி என் வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு அவள் வந்து நம்மளையவே வந்து மிரட்டிகிட்டு இருக்காளா, என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். அவள் எப்போ இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சாலும் அப்பயோட என் பொண்ணோட சந்தோஷம் மொத்தமாக வந்து முடிஞ்சு போச்சு. இதை வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா, என் பொண்ணுக்கான சந்தோஷத்தை வந்து கண்டிப்பாக நான் வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வழக்கமாக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரேணுகாவுக்கு என்ன தேவையோ அப்படியே உடனுக்குடனே வந்து அந்த இதெல்லாத்தையுமே வந்து கொண்டு போய் வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பால் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, பாலை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பால் மட்டுமா இருக்கும் அதில்? என்ன நினைக்கிறீங்க, பால் மட்டுமா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதுவும் யாருக்கு, ரேணுகாவுக்கு வந்து பால் மட்டும் கண்டிப்பாக வந்து கொடுக்க போகிறதில்ல. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சுகர் சிரப்பை வந்து கலந்து விட்டுறாங்க. சுகர் சிரப்போ இல்லை வந்து ஏதோ ஒரு சிரப்பை வந்து கலந்துடுறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தொண்டை கரகரா மரமரா பரபரா புரபரான்னும் அதை வந்து கலந்த உடனே வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து இந்தம்மா பால் குடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. பால் குடிக்கிற குழந்தைக்கு பாலை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. சரி, கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சுடர் வந்து நல்லா மொடக் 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 மொடக்குன்னு கிடைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடிக்கிறாங்க. குடித்த உடனே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தொண்டையெல்லாம் வந்து அப்படியே கரகரா கரகரன்னு நிற்குது. என்ன பால் வந்து தொண்டையெல்லாம் கவ்வுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடர் வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து என்ன கலந்துருப்பாங்க, என்ன அடுத்து வந்து அன்னபூர்ணி அம்மா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.